தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா அண்ணாமலை தலைமையில ஜெயிக்குமாங்கிறது சந்தேகத்துக்கு இடமான ஒரு கேள்வி. என்னன்னா, அண்ணாமலை அரசியலுக்கே புதுசு. அவர் போலீஸ் ஸ்டேஷனை நடத்துற மாதிரி ஒரு கட்சியை நடத்தணும்னு பண்ணும்போது அவர் கண்ணில் படுறவங்கெல்லாம் திருடங்களாகவும் ரவுடிகளாகவும் அந்த மாதிரி தான் இருக்கு. என் மண் என் மக்கள். அதில் ஒன்றும் மோடி பாத யாத்திரையில கலந்துக்கல, அது முடிவு அன்னைக்கு அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிறார். மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வர்றதுல என்றைக்குமே எனக்கு சந்தோஷமான ஒரு விஷயம். எத்தனையோ பிரதமர்கள் இருந்தாலும் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, திருக்குறளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, தமிழர்களுக்கு முக்கியமான பல விஷயங்களை செய்து கொண்டிருப்பதுதான் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி. மூன்றாவது முறையாக நம்முடைய பாரத பிரதமர் மீண்டும் பாரத பிரதமராகி நம்ம இந்தியாவில் அரியணையில் அமர்வார். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா அண்ணாமலை தலைமையில ஜெயிக்குமாங்கிறது சந்தேகத்துக்கு இடமான ஒரு கேள்வி. என்னன்னா, தேர்தல் என்பதே வெறும் கூட்டணி கணக்கு. இது அதிமுக கூட்டணியில இருந்திருந்தா ரெண்டு பேருக்குமே பலமாக இருந்திருக்கும். அதிமுக என்பது சுமார் 1.5 கோடி உறுப்பினர்களுக்கு மேல் கொண்ட ஒரு கட்சி அடிப்படையாக. பாஜக என்பது தமிழ்நாட்டில் அண்ணாமலை தலைமையில இப்போ 3% 3.5% இருக்கலாம். இல்லைன்னா அவர் வந்து 300% இருக்குன்னு அவர் சொல்லலாம். அவர் என்ன வேணா சொல்லலாம். அண்ணாமலை சொல்றது எல்லாமே சரியா தவறாங்கிறது மே மாசம் தெரியும். அது வரைக்கும் நம்ம ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நான் பாரதிய ஜனதாவை சேர்ந்தவன். மோடி அவர்களுடைய, மோடி என்னை நண்பரே என்று அழைத்தவர். மோடி என்னை அழைச்சுதான் நான் இந்த பார்ட்டிக்கு வந்திருக்கேன். அதனால யாரு நடுவுல யாராவது எனக்கு பிடிக்காதவங்களோ கட்சிக்கு எதிர்ப்பா நடந்துக்கிறாங்களோ அவங்களுக்காக நான் இந்த கட்சியை விட்டு வெளியில போக வேண்டிய அவசியமே இல்லை. ஒருவேளை கட்சி நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப பரவாயில்ல. ஏனென்றால் நான் மோடி அவர்களுக்காக வந்திருக்கிறேன். மோடி அவர்களுக்காக மோடி விரும்பும் வரை நான் இருப்பேன், அவ்வளவுதான். அதனால எனக்கு அண்ணாமலை மேல, அண்ணாமலை எல்லாம் எனக்கு வந்து பெரிய எனக்கு ஈக்குவலான ஒரு பெரிய எதிரி அப்படியெல்லாம் நான் நினைக்க மாட்டேன். அண்ணாமலை அரசியலுக்கே புதுசு. அவர் போலீஸ் ஸ்டேஷனை நடத்துற மாதிரி ஒரு கட்சியை நடத்தணும்னு பண்ணும்போது அவர் கண்ணில் படுறவங்கெல்லாம் திருடங்களாகவும் ரவுடிகளாகவும் அந்த மாதிரி தான் இருக்காங்க. நல்லவங்க போலீஸ் கண்ணில் படத்துக்கு வாய்ப்பு இல்லை. அவரை மாதிரி போலீஸுக்கு கண்ணில் பட வாய்ப்பு இல்லை. அவர் வந்து ஒரு ரொம்ப பழைய திமுகவுடைய 10 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி, 20 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ஃபைலை வெளில விடுறேன், அது விடுறேன் அப்படிங்கிறாங்க. இடி கேஸோ இன்கம் டேக்ஸ் ரைடோ அது அதனுடைய ப்ராசஸ் படி நடக்குது. அது நடக்கும்போது அண்ணன் சொல்லித்தான் நடந்தது, அண்ணன் சொல்லித்தான் நடந்ததுன்னு கொஞ்சம் குதூகலிக்கக்கூடிய அந்த என்ன சொல்றது, அந்த விசிலடிச்சாங்க குஞ்சுகள்மாங்க, அந்த மாதிரி கூட இருக்கிறவங்க அவங்க சந்தோஷப்பட்டுக்கிறாங்க, அவ்வளவுதானே தவிர அதுக்கு மேல ஒன்றுமே இல்லை. மோடியினுடைய திட்டங்களை தமிழ்நாட்டினுடைய கடைக்கோடி தமிழர்கள் வரைக்கும் அண்ணாமலை எடுத்து செல்ல தவறிவிட்டார் என்பதுதான் உண்மை. அன்னைக்கு கூட டெல்லியில செயற்குழு மீட்டிங்ல நிர்மலா சீதாராமன் பேசி முடிச்ச உடனே மோடி அவர்கள் சொல்றார், தமிழ்ல பேசுங்க அப்படிங்கிற உடனே எல்லாருக்கும் ஆமா தமிழ். ஏன்னா எதுல சொல்லி உங்களுக்கு புரியல, தமிழ்லையாவது சொல்லு, அப்போவாது இந்த நிர்வாகிகளுக்கு இது புரியுதா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரிதான் மோடி அவர்கள் சொன்னதா நான் பார்க்கிறேன். அதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது. ஏனென்றால் நாம ஒரு கட்சியில இருக்கோம்னா நமக்கு நாமே பேசிக்கிட்டே இருந்தா அதுல எந்த விதமான மாற்றமும் வராது. புதுசா ஒரு நாளைக்கு 10 பேர் நான் ஓட்டு போடுறேன், 100 பேர் நான் ஓட்டு போடுறேன்னு வரணும். இங்க வந்துட்டாங்க இளைஞர்கள்லாம் வந்துருவாங்க, அத்தனை பேரும் வந்துருவாங்க, எல்லாரும் எங்க எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துருவாங்கன்னு வாய் வார்த்தையா என்ன சொல்றது, வாய் மட்டும்தான் வேலை செய்யுதுன்னா அது சரியா இருக்காது. இது வந்து நான் மட்டும் சொல்லலை, பெரிய பத்திரிகைகள் இதுல சென்சஸ் எடுத்தவங்க சொல்றாங்க. அண்ணாமலை ஆரம்பத்திலிருந்தே ஒரு விஷயம் ரொம்ப புத்திசாலித்தனமா பண்ணார். நம்ம தான் சிறந்தவர் அப்படின்னு சொல்றதுக்காக காசு கொடுத்து சில பேரை வேலைக்கு அமர்த்துற மாதிரி அமர்த்தி மாசம் 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபாங்கிற மாதிரி எல்லாம் கொடுக்க வச்சு, ஐயோ அவர் மாதிரி முடியுமா, அவர் 22% ஓட்டு வாங்கிடுவாரு, தமிழக இதையே மாத்திடுவாரு, அடுத்த 26ல அவர் தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், அதுக்கப்புறம் 62ல அவர் தான் இந்தியாவுடைய பிரதம மந்திரி, எதையோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம எவ்வளவோ பார்க்கிறோம். திரைப்படத்துல அந்த பாடல் வெளியிட்டும் போது பேசுற பேச்சுக்களும் படம் ரிலீஸ் ஆகி அன்னைக்கு சாயங்காலம் அந்த படத்தினுடைய கதியை நம்ம பார்க்கிறோம். அதனால அண்ணாமலை என்ன பேசினாலும் அந்த ஓட்டு எண்ணிக்கை தமிழ்நாட்டில் நடக்கும்போது தெரியும். ஏனென்றால் தமிழ்நாட்டில் இன்னி வரைக்கும் நிதர்சனமான ஒரு விஷயம் என்னன்னா திமுகவா அதிமுகவாங்கிறது தான். உடனே போட்டுருவாங்க, ஐயோ எஸ்.வி. சேகர் வந்து 200 ரூபா வாங்கிட்டாரு, ஏடிஎம்கேக்கு என்ன ஃபிக்ஸ் பண்ணல, எனக்கு இன்னும் ஏடிஎம்கேல எனக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க. கடவுள் அருளால நான் என் சுய சம்பாத்தியத்துல என்னால முடிந்த உதவிகளை அடுத்தவங்களுக்கு செய்யற மாதிரி தான் இருக்கேன். நான் 53 தடவை ரத்த தானம் பண்ணியிருக்கேன், 600 அனாதை பிணங்களை நான் அடக்கம் செய்திருக்கேன். வருஷத்துக்கு 100 குழந்தைகளை நான் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறேன், ஃபீஸ் கட்டுறேன், blood donation, eye donation, juvenile diabetes போன்றவற்றுக்கு உண்டான அவேர்னஸ்லாம் பண்றேன். இதெல்லாம் எவ்வளோ அண்ணாமலை பண்ணியிருக்காருன்னு தெரியாது. புள்ளி விவரமா மட்டும் தப்பும் தவறுமா பேசக்கூடாது. அண்ணாமலை பதட்டமா இருந்தாக்க அவருக்கு சபாநாயகருக்கும் ஆளுநருக்குமே வித்தியாசம் தெரியாத போயிடுது. அதனால அந்த மாதிரி ஒரு பதட்டமா இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு தலைவர் என்பவர் தானே தலைமையை இதை வந்து நானே பெருக்குவேன், நானே தொடப்ப கட்டி வச்சு நானே இது பண்ணுவேன், நானே கதவு திறப்பேன், நானே பூட்டுவேன், அவசியம் இல்லை. தகுதியான நபர்களை ஒரு கட்சியில போட்டு அவர்களை வேலை வாங்கக்கூடியது தான் அட்மினிஸ்ட்ரேஷன். அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் அண்ணாமலைக்கு பூஜ்ஜியமாக இருக்கிறது. எல்லாத்துலயும் நானே போய் நிற்கணும், நானே பேசணுங்கும் போது இந்த வாய் உளரத்தான் செய்யும், ஒண்ணுமே பண்ண முடியாது.
சரி, இப்போ அமித்ஷா பிரதமர் எல்லாம் இப்போ அவங்க திறமையான ஆளை நான் தமிழகத்தில் தலைவராக நியமிக்கலையா?
மே மாசம் தெரியும் சார், நியமிச்சிருக்காங்களா இல்லையான்னு. நான் இதுக்குமே நான் உடனடியாக மோடி அவர்களையும் என்னுடைய கருத்துக்களை மோடி அவர்களுக்கு நான் தெரியப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறேன். அவ்வளவுதான் நான் செய்ய முடியும். நான் வந்து இன்னைக்கும் நான் சொல்றேன், ஒரு இந்தியாவிலேயே மிக சிறந்த ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பது பாரதிய ஜனதா, நரேந்திர மோடி, அமித்ஷா அவர்கள்லாம் தான் நடத்துறாங்க. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் சில சமயம் சில சிறிய தப்பு நடந்துரும். இவன் ரொம்ப புத்திசாலி பையங்கன்னு யாராவது சொல்லிடுவாங்க. அதை நம்பி போடும்போது அது சில சமயம் கணிப்பு தப்பாயிடும். அதுக்காக வார வாரம் மாத்திக்க முடியாது. சரி பார்ப்போம், மே மாசம் வரைக்கும் பார்ப்போம்.
சரி, இப்போ அதிமுக ரெண்டாவது கட்சின்றீங்க, அவங்கள எதிர்த்து திமுக போராடல, மீட்டிங்ல பேசல, போராட்டம் நடத்தல. ஆனா பிஜேபி மத்திய மாநில நிர்வாகிகளை கண்டித்து தான் பேசுறாங்க. கடந்த ஒரு வாரமா பிஜேபி மீட்டிங் நடக்குது, அண்ணாமலையை பத்தி தான் பேசுறாங்க, பிஜேபி பத்தி தான் பேசுறாங்க, நிர்மலா சீதாராமன் பத்தி தான் பேசுறாங்க.
சார், இங்க தமிழ்நாட்டுல திமுக ஆளுங்கட்சி, இந்தியாவில் பாரதிய ஜனதா ஆளும் கட்சி. சோ இவங்க தனக்கு அந்த ஆளுங்கட்சி கிட்ட என்ன பேசணுமோ இவங்க பேசுறாங்க, அவங்க இவங்க கிட்ட இவங்களை பத்தி பேசுறாங்க. அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். இதுக்கு மேல நாம ஏன் ஒன்னொன்னா அதுக்காக அண்ணாமலையை பத்தி பேசிட்டு இருப்பாங்களா? அண்ணாமலை ஒண்ணுமே இல்லை இவங்க பொருட்டுக்கு. நீங்க பாத்திருக்கீங்களா? சில சமயம் அதெல்லாம் பெருசாவே எடுத்துக்க மாட்டாங்க. அதனால எடப்பாடி அது அதிமுக பிளவுபட்டிருக்கலாம், ஒன்றுபட்ட அதிமுக மிக வலுவானது அப்படிங்கிறத யாராலும் மறுக்க முடியாது. ஆனால் அதை தீர்மானிக்க வேண்டியது யாரு? ஓபிஎஸ், இபிஎஸ் அவங்க தான். தவிர வந்து பாரதிய ஜனதா இந்தியாவிலே ஊழலற்ற கட்சியாக சொல்லுகிறது. அப்புறம் ஏற்கனவே ஊழல் குற்றச்சாட்டுல மாட்டிக்கிட்டவங்க, ஊழல் குற்றச்சாட்டுல ஜெயிலுக்கு போனவங்க, ஊழல் குற்றச்சாட்டுனால சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டவர்களை பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுல நீங்க வாங்க நம்ம பக்கம் அப்படின்னா மக்கள் மனசுல என்ன எண்ணம் வருங்கிறதும் மோடி அமித்ஷாவுக்கு நன்றாக தெரியும். அதனால இதுல வந்து அவங்க எதிர்பார்த்தது நடக்கல. இன்னி வரைக்கும் திரு வாசன் அவர்களோ பாமக அவர்களோ இன்னும் தீர்மானிக்கல எந்த பக்கம் போறது அப்படின்னு சொல்லி. இது வெறும் கூட்டணி கணக்கு. இந்த கூட்டணி கணக்கு தான் தேர்தலில் வெற்றி பெறும். அதை தாண்டி பொதுமக்கள் ஓட்டுங்கிறது இருக்கு. அந்த பொதுமக்கள் ஓட்டு அனுதாப அலையாக மாறி அத்தனை பேரும் ஓட்டு போடுற அளவுக்கு எந்த சம்பவமும் நடக்கல, நடக்காது, நடக்கக்கூடாது என்பதையும் நான் பிரார்த்தனை செய்கிறேன். ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் கூட அவர் உயிருடன் இருந்த பொழுது அவருடைய ஓட்டு வங்கியே 0.45 அளவுக்கு சரிஞ்சிருச்சு. இப்ப அவர் இல்லை. ஆனால் விஜயகாந்த் மரணத்துக்கு வந்த கூட்டம் ஓட்டு வங்கின்னு நினைச்சா தவறு.
சோ அவர்கள் காமராஜருக்காக தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு மெரினால பேசும்போது வந்த கூட்டம் 1,00,000 பேர். அந்த தேர்தலில் தான் காமராஜர் அவர்கள் தோற்று போனார். ஆனா இன்னைக்கும் என்ன சொல்றோம்? காமராஜர் ஆட்சி அமைப்போம், காமராஜர் மாதிரி நேர்மையா இருக்கணும் அப்படித்தானே சொல்றோம். அதனால வெற்றிக்கு இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அதனால நான் வந்து நிறைய விஷயங்கள் அண்ணாமலை நான் கர்நாடகக்காரன், நான் இது அப்படின்னு பேசின டேப்பெல்லாம் இப்ப வெளியில கொண்டு வர்றாங்க. தமிழ்நாட்டுல ஒரு விஷயம் என்னன்னா, தமிழன் அப்படிங்கிற உணர்வு உண்டு. எனக்கெல்லாம் அது கண்டிப்பாக உண்டு. நான் அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது திராவிட மண் அப்படின்னா இருந்துட்டு போட்டோம், திராவிட மண். ஏன்னா தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, சவுத்துல இருக்கிறது திராவிட மண், இருந்துட்டு போட்டோம். கலாச்சாரம்ங்கிறது அவங்கவுங்க மண்ணை பொறுத்தது, அவங்க அவங்க குடும்பத்தை பொறுத்தது, அவர்கள் இருக்கக்கூடிய ஜாதி மதம் அதை சார்ந்தது. அது யாரும் யாருக்காகவும் மாத்திக்க வேண்டிய அவசியம் இல்லை.
திராவிட மாடல்னா கர்நாடகத்துல தண்ணியை கொடுக்க
விஜய் வெற்றி கழகம்.
விஜய்க்கு வந்து மிக வலுவான அடித்தளத்தோட தான் அவர் அரசியலுக்குள்ள வந்திருக்கார். ஓகே, அதே போல முதல் முதல்ல அந்த விஜய் அந்த தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணும்போது நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சு அன்னைக்கே போட்டேன், ஏங்க இக்கு இருக்கா இல்லையான்னு போட்டேன். அந்த இக்கை சேர்த்திருக்கார். இதுவே என்னது காட்டுதுன்னா, ஒரு தவறை சுட்டி காட்டினால் அதை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் விஜய்க்கு இருக்கிற வரைக்கும் அவர் கண்டிப்பாக அரசியலில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. தவறு இன்னைக்கு விஜயை போய் நீ வந்து ஜோசப் விஜயா அதுவான்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்தியாவில் பிறந்தவர்கள் இந்தியர்கள், இந்தியர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவர் இந்துக்களாக இருக்கலாம், முஸ்லிம்களாக இருக்கலாம், கிறிஸ்தவர்களாக, யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தேர்தலில் நிற்க முழு உரிமை உண்டு. சோ அவரே 2026ல தான் வரப்போறேன்றாரு. அப்ப என்ன நினைக்கிறாரு? இன்னும் தன்னுடைய அடித்தளத்தை மிக ஸ்ட்ராங்காக போடணும் அப்படின்னு நினைக்கும் போது அதற்குண்டான விஷயங்களை செய்கிறாரு. அப்படி இருக்கும்போது விஜய் பின்னாடி மிகப்பெரிய ஒரு இளைஞர் குழு பட்டாளம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்காக விஜய் தான் அடுத்த முதல்வர் அதெல்லாம் நான் சொல்றேன். முதல் வந்தாலும் சரி வரல எனக்கு ஒன்றும் வருத்தம் கிடையாது. ஆனா அதே சமயம் விஜய் வரப்போறார் அப்படின்னு சொன்னா, பத்தியா அங்க ஒரு துண்டு போட்டு வைக்கிறான்னா, நான் ரொம்ப தெளிவா சொல்றேன், நான் அரசியலே வேண்டான்னு சொன்ன காலகட்டத்துலதான் நரேந்திர மோடி அவர்கள் என்னை கூப்பிட்டார். அப்போ ஒரே ஒரு கண்டிஷன் தான் அவர் சொல்லி தான் வந்தேன், நான் இனிமே எந்த தேர்தலையும் நான் நிற்க மாட்டேன், நீங்க எங்கெல்லாம் இருக்கீங்களோ அங்க நான் வந்து பிரச்சாரம் பண்றேன் அப்படின்னு சொன்னேன். இப்ப கூட நிறைய பேரு நீங்களே பண்ணலாமே, நான் எப்படி பிரச்சாரம் பண்ண முடியும், எனக்கு பிரச்சாரம்னா எனக்கு ஒரு ஊர்தி வேண்டும், எனக்கு ஒரு என்ன கட்சி எனக்காக அப்பாயிண்ட் பண்ணி என்ன அந்த நான் பிரச்சாரத்துல அந்த ஸ்டார் ஸ்பீக்கர்ஸ்ல நம்மளை முக்கியமா போட்டு நமக்கு டூர் ரெடி பண்ணினா நம்ம போகலாம். இல்லையா கர்நாடகால கூப்பிடுறாங்க, கர்நாடகால போய் பிரச்சாரம் பண்றேன், கர்நாடகால சீட்டு ஜெயிச்சாலும் அது மோடிக்கு தானே நல்லது, அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனா என்னை அழைக்கணும், மதியாதார் தலைவாசல் மிதிக்க வேண்டாம். அப்படி யாரும் அழைக்கலையா, சந்தோஷமா நான் அமெரிக்காவுக்கு கிளம்பி என் பொண்ணு வீட்டுக்கு போய் 15 நாள் சந்தோஷமா நல்லா ஏசியில இருக்கிற மாதிரி இருந்துட்டு ஓட்டு போறதுக்கு முன்னாடி வந்து இங்க யாரு நல்லவனோ பார்த்து ஓட்டு போட்டு.
அண்ணாமலை அழைத்தாருன்னா வருவீங்களா சார்?
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தல் பரப்புரைக்காக தேர்தல் பிரச்சாரத்துக்கு
கண்டிப்பா போவாங்க. யார் அழைப்பு கொடுத்தா? பாஜக.
பாஜக.
அதுக்காக யார் கூட்டம் எப்படி போவாங்க? அதெல்லாம் போவாங்க.